இன்ன ரப்பக்கும் வாஹித், இன்ன ஆபாவுக்கும் வாஹித். அடுத்து எனது அரபியன், அதாவது அரபி பேசுறவன மற்ற மொழி பேசுறவன் ஒசந்தவன் கிடையாது. ஒரு செவப்பன் கருப்பனோட தாழ்ந்தவனும் கிடையாது, ஒரு செவப்பன் ஒசந்தவனும் கிடையாது. இல்லாபி தக்குவா, இரையச்சம் மட்டும்தான் உங்களை காப்பாத்தும். நீங்க நிறத்தாலும் மொழியாலும் பாகுபாடு காட்டாதீர்கள். இப்படி கூட சொல்லிடலாம். அந்த வசனத்தை சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இப்படி வந்துடணும். அதாவது இந்த அந்த மொழியில அப்படிதான் சொல்லணும். வல அஹ்மரன் வல அஸ்வதன், அந்த கோணத்துக்கு அப்படிதான் வரும். சரிங்களா? அதை நம்ம அப்படி விளக்கி சொல்லிட்டு அதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்னா பாகுபாடு காட்டாதீர்கள், நிறத்தாலும் மொழியாலும் மனிதனை பிரித்தாலும் சூழ்ச்சி சேர்ந்து விடாதீர்கள், இறைவனை அஞ்சுங்கள் இப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அது ஒரு சாப்டர். அப்போ இறுதி பேர் ஒரு நாளைக்கு நீங்க வரும்பொழுது இறுதி பேர்ல இது ஒண்ணும் இல்ல, ஒரு ஆர்டரா சொன்னாங்க. ஒரு மூணு நாலு ஆர்டர் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ், பார்த்துட்டு வந்தே சொல்லுங்க.